சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அனுமன் துதி, அனுமன் சாலிசாவை தமிழாக்கம் செய்யப்பட்ட ப பகுதி ஒன்று. மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாட குருநாதனே துணை வருவாய். மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாட குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன், வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வர தர, ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ அனுமானே. ஜெய ஹனுமானே ஞானக்கடலே, உலகத்தின் ஒளியே உமக்கு வெற்றியே. ராமதூதனே ஆற்றலின் வடிவமே, அஞ்சனை மைந்தனே வாயுபுத்திரனே, மகாவீரனே மாருதி தீரனே. ஞானத்தைத் தருவாய் நன்மையைச் சேர்ப்பாய். தங்கமேனியில் குண்டலம் மின்ன பொன்னிறாடையும் கேசமும் ஒளிர, தோளிலே முப்புரி நூல் அணி செய்ய, இடியும் கொடியும் கரங்களில் தவழ, சிவனின் அம்சமே கேசரி மைந்தனே உன் பிரதாபம் உலகமே வணங்குமே. அறிவில் சிறந்தவா சாதுரியம் நிறைந்தவா ராம சேவையை சுவாசமானவா. உன்மனக் கோவிலில் ராமனின் வாசம், ராமனின் புகழை கேட்பது பரவசம். ராம லக்ஷ்மண ஜானகி தூதனே மாருதி, ஸ்ரீராம தூதனே மாருதி. உன் திருவடிவை சீதைக்கு காட்டினாய், கோபத்தில் இலங்கையை எரித்தாய், அரக்கரை அழித்த பராக்கிரமசாலியே. ராமனின் பணியை முடித்த மாருதியேர், ஸ்ரீராமானைப்பிலே ஆனந்த மாருதி. லக்ஷ்மணன் ஜீவனை காத்த சஞ்சீவி, உனது பெருமையை ராமன் புகழ்ந்தான், பரதன் இடத்தில் உன்னை வைத்தான். ஆயிரம் தலை கொண்ட சேஷனும் புகழ்ந்தான், அனைத்த ராமன் ஆனந்தம் கொண்டான். மூவரும் முனிவரும் சனக சனந்தரும் நாரதர் சார நாரதர் சாரதை ஆதிசேஷனும் யம குபேரர் திக்பாலரும் புலவரும் உன் பெருமை சொல்ல முடியுமோ? சுக்ரீவனை ராமனிடம் சேர்த்தாய், ராஜயோகத்தை அவன் பெறச் செய்தாய். ராமலக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி.